உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். தளர் இழ வளர் என உமைபாட தாளம் இட ஓர் தழல் வீசி. அம்பாள் பாடுறாங்களாம். தளர் இழ வளர் என உமை பாட தாளமிட ஓர் தழல் வீசி கிளர் இள மணி அற வரை ஆர்த்து ஆடும் வேடக் கிரிமையார் விளர் இள முலையவர்க்கு அருள் நல்கி வெந்நீர் அணிந்தோர் சென்னியின் மேல் வளர் இள மதியமோடு இவர் ஆனீர் வாய்மூர் அடிகள் வருவாரே. ரொம்ப அருமையான சந்தமுள்ள அழகான பாடல் இது. இந்த பாடலை எனது நாடகத்தில் இசையாக நாம் கொடுத்துருப்போம். எங்கள் அடியேன் இசைக்குள்ளுக்கு இசைய முடியாத காரணத்தால் இதை நான் உங்களுக்கு ப்ரோஸாக சொல்கிறேன். அழகான பாடல், படியுங்க. இந்த திருமுறை பாடல்களெல்லாம் படித்தா நமக்கு ஒரு ஆரோக்கியம் அதிகம் வரும். அதாவது நம்முடைய மூளை அதிகமாக செயல்பட்டு நிறைய தமிழை நம்ம படித்தோம்னா நம்ம உடம்புல அதிகமான இரத்த ஓட்டம் ஏற்பட்டு சீரான வாழ்வு, ஆரோக்கியமான இந்த ஹெல்த்தி பாடி நமக்கு எப்படி கிடைக்கும்னா நல்ல தமிழை படியுங்கள், தமிழை ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க, உச்சரியுங்க. அப்படி உச்சரித்தால் உடம்புல எல்லா இடத்துக்கும் ரத்தம் சீராக பரவும். அது நம்முடைய மொழியின் பெருமை. படித்து பாருங்கள், நிச்சயமாக அந்த பலனை உணர்வீர்கள். சின்னால் திருவாய்மூர் தங்கி அந்த ஊர்லேயே கொஞ்ச நாள் தங்குறாங்க. பெருந்தகையும் சிறுமுகையும், பெருந்தகை appar பெருமான், சிறுமுகை சின்ன மொட்டு, திருமறை காட்டிற்கே திரும்பவும் வருவோம், திரும்பவும் திருமறை காட்டுக்கே வராங்க. இங்கே தங்கியிருக்கும் காலை, இங்கே தங்கியிருக்கும் காலைனா காலையிலன்னு அர்த்தம் இல்லை. இங்கே தங்கியிருக்கும் போது பாண்டிய அமைச்சர் குலச்சிறையும் மதுரையில் அமைச்சர் குலச்சிறை, அங்கே சமணர்களது ஆணவம் அட்டூழியம். அங்கே உள்ள அரசி மானியார் அனுப்பிய அரச ஒற்றர்கள், அங்கேருந்து 2 ஒற்றர்களை இங்கே அனுப்பியிருப்பாங்க. அரச ஒற்றர்கள் மறைஞான பிள்ளையை தேடி கண்டு மகிழ்ந்து சந்திப்பார். ஞானசம்பந்த பிள்ளை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அந்த குலச்சிறையாரும் மகாராணி மானியும் சொல்லி அனுப்பிய 2 மதுரை ஒற்றர்கள், பாண்டிய ஒற்றர்கள் இங்கே வந்து மறைக்காட்டில் மடத்தில் அமர்ந்திருக்கிற இந்த 2 பேரையும் வந்து சந்திப்பாங்க. அமைச்சர் குலச்சிறையாரையும் அரசி மானியாரையும் அறிந்து அதன் பின் ஒற்றர் வழி செல்வோம்.
குலச்சிறை மதுரை அமைச்சர். குலச்சிறை பற்றி இப்போ சொல்லலாம் இல்லையா? குலச்சிறை மதுரை அமைச்சர். மணமேற்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்த ஒரு வேளாளர். தனது கல்வித்திறனால் அவர் மதுரையின் அமைச்சராகிறார், பாண்டிய நாட்டின் அமைச்சராகிறார். அந்த ஊரில் ராஜா வந்து பாண்டியன். அந்த பாண்டியன் கூன்பாண்டியன்னு பேர் அப்போ. பின்னால் வைகையில் ஏடு எதிர்த்து போனதுக்கப்புறம் வேந்தனம் ஓங்குகங்கிற பாடலை பாடி ஞானசம்பந்த பிள்ளையார் அவனது கூனை நிமிர்த்து நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயரில் உலா வருகிறார். அந்த நாட்டில் அந்த ஆட்சிக்கு அமைச்சராக விளங்கியவர் குலச்சிறை. சமணத்தை அந்த நாட்டை விட்டு அகற்றணும் அப்படிங்கிறது அவரும் மகாராணியாக விளங்குகிற சோழ வளநாட்டு பாவையாகிய மங்கையர்க்கரசியும் நினைக்கிறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணணுமே, இந்த நாட்டில் அநியாய ஆட்சி நடக்கிறது, அநியாய சமணர்கள் கையில் நமது ராஜா மாட்டிக்கிட்டு இருக்கிறானே, அரசன் மாட்டிக்கிட்டு இருக்கிறான், அவனை விடுவிப்பது எப்படி? யாராலையும் முடியலை. பிள்ளைப்பெருமானால் மட்டுமே அது முடியும் என்று நினைத்து பிள்ளைப்பெருமானிடம் ஒற்றர்களை அனுப்பி இந்த செய்தியை அவருக்கு விளக்கி ஞானசம்பந்த பெருமானை மதுரைக்கு அழைத்து வர வேண்டுகிறார்கள். இந்த மானியார் யாரு? அந்த ராணி, அவங்கள பற்றியும் சொல்லிடுவோம். சோழர் குலமுதித்து பாண்டியனை மணந்த பைங்கிளி, வளநாட்டு பெண் வளவள் மானியார் மங்கையர்க்கரசி என்று சேக்கிழாரால் போற்றப்பட்டவர். பின்னால் அதையே மங்கையர்க்கரசி என்று ஞானசம்பந்த பிள்ளையும் பாடுறார். ஞானசம்பந்த பிள்ளையின் தாயாக நினைக்கின்ற ஒரு பெண்ணாக, அதில் ரொம்ப சிறப்பு என்னென்னா, மங்கையர்க்கரசி மொத்தம் 63 நாயன்மாரில் உள்ள 3 பெண் நாயன்மாரில் ஒரு நாயன்மார். மற்ற 2 பேரில் இன்னொருத்தர் காரைக்கால் அம்மையார், இன்னொருத்தர் இசைஞானியார். மொத்தம் 3 பேர் தான் பெண் நாயன்மார்கள். அந்த 3ல் ஒருவர் நம்முடைய மானியார் என்கிற மதுரை அரசி. அந்த மதுரை அரசையும் அமைச்சராகிய குலச்சிறையும் அனுப்பிய ஒற்றர்களை தான் இங்கே வந்து திருமறை காட்டுக்கு வந்திருக்கிறாங்க. சோழர் குலம் உதித்து பாண்டியனை மணந்த பைங்கிளி, வாழாதே சைவத்தை வகை செய்த வடிவினால், சமணம் வாழக்கூடாதுன்னு வகை ஏற்படுத்திய ஒரு வடிவத்தை கொண்டவள். மேலாம் சைவநெறி மீட்டாள், மேலாம் சைவ நெறி மீட்டாள். சைவ நெறியை திரும்பவும் மீட்டு தருகின்ற ஒரு பெண்மணி. மென் மனத்தாள், மென்மையான மனத்தை கொண்டவள். பாலகனாம் பிள்ளைதனை பாசமுடன் பாலூட்டும் நேசத்தாள். இந்த பிள்ளையை அணைத்து இந்த பிள்ளைக்கு பாலூட்ட வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு நேசத்தை மனதிலே கொண்டவள்.
ஒற்றர்கள் சொல்கிறாங்க. நம்ம இப்போ வந்து குலச்சிறையாரையும் இந்த மங்கையர்க்கரசியாரை பற்றிய செய்திகளை அறிந்தோம். நம்ம பின்னாடி அவங்களோட நம்ம உலா வரப்போகிறோம். அதுக்கு முன்னாடியான ஒரு சின்ன சின்ன அறிமுகத்தை தந்தேன். குலச்சிறையாரை பற்றியும் மதுரை அமைச்சர் குலச்சிறையாரை பற்றியும் மதுரை அரசி மாணியாரை பற்றியும் ஒரு முன்னுரையை தந்தோம். அவர்கள் அனுப்பிய ஒற்றர்கள் இப்பொழுது பேசுகிறார்கள். தீச்சமண மன்னவனும் தன் தீ வினை தொடர, தீச்சமண மன்னவனும் தன் தீ வினை தொடர ஒச்சவளை முதுகால் கூன்பாண்டி பெயராகி, ஒச்சவளை குறைவுள்ள வளைந்த முதுகை கொண்டவன் கூன்பாண்டி பெயராகி அச்சமின்றி சைவம் விட அரசு நிலை அவலமுற பாண்டிய நாட்டில் பரசமயம் பாலாறாய் பாய்கிறது. ஆறா பாஞ்சா பரவாயில்ல, பாலாறு, பாலாறு இல்லை, பால் பாயலை, பாழாகி பால் ஆறாய் பாய்கிறதே. வந்து வணங்கி நின்ற பாண்டிய ஒற்றர்களும் கொண்ட மகிழ்வில் வணங்கி தாங்கள் வந்த காரணத்தை எடுத்துரைப்பர். சமணத்தின் மரச் செயல்களை கனத்த இதயமாய் எடுத்து இயம்புவர். நாடெல்லாம் நலம் கெடு பாளிகள். மதுரையில் நாடெல்லாம் நலத்தை கெடுக்கின்ற பாளிகள், சமணர் இருக்கிற இடங்கள், பள்ளிகள், அவங்களுடைய பள்ளிகள், அவங்க குடியிருக்கிற இடங்களெல்லாம் பள்ளிகள் என்று பெயர். பாடேயின்றி அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. பாய் சுற்றி இடுப்பில் தடுக்க சுற்றி இருப்பாங்க. அடுக்கா சமணர்கள் சுற்றுவது தடுக்கை, தடுக்குன்னா பாய், பாய் சுற்றி மயிர்பீலி கக்கத்தில், இந்த கக்கத்தில் மயிர்பீலியை வச்சுக்குவாங்க. மயிர்பீலி ஒரு 20-30 மைல் தோகையை கையில் வச்சுக்கிட்டு அதை கக்கத்தில் வச்சுக்கிட்டு போகிற வழியெல்லாம் இப்படி, ஏன்னா போகிற வழியில் புழு பூச்சியெல்லாம் இருக்குமா, அதெல்லாம் மிதிக்கக்கூடாதான், அதெல்லாம் ஜீவகாருண்யம், அது அப்படி பெருக்கிக்கிட்டே இப்படி போவாங்களாம். பாடே இன்றி பாய் சுற்றி மயிர்பீலி கக்கத்தில் வீடே அற்ற வீணர். எங்கேயும் வீடுகளில் தங்க மாட்டாங்க, குகைகளில், மலையடி வாரங்களில், ஓரத்தில் தங்கி இருக்கிற வீடே அற்ற வீணர், வேண்டாதவங்க வீணர் இவர். கொல்லாமை போர்வையாய், கொல்லாமைங்கிறது போர்வை, வேற ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லித்தானே நாட்டுக்குள்ளே நுழைய முடியும். கொல்லாமை போர்வையாய் ஊடே ஊடே அத்தினாத்தி ஊழையிடும் உளுத்தர்கள். அத்தினாத்தினா இறைவன் இல்லைன்னு அர்த்தம். அத்தினா இறைவன், நாத்தினா இல்லை. நாமெல்லாம் ஆஸ்திகம் நாத்திகம்னு சொல்கிறோம் இல்லையா? ஆஸ்திகம்னா உண்டு, நாத்திகம்னா இல்லை. அத்தினாத்தி அத்தினாத்தி இதான் இவங்க மந்திரம். என்னென்னா இறைவன் இல்லை, இறைவன் இல்லை, இறைவன் இல்லை. இதுவே இவரோட மந்திரமாக ஊழையிடம் உளுத்தர்கள். சங்கத்தமிழ் தேய்ந்து, நாட்டில் சங்கத்தமிழ் வளர்ந்த இடம், சங்கம் வளர்த்து தமிழை ஆய்ந்த இடம் மதுரை. அங்கே சங்கத்தமிழுக்கு இப்போ எங்கே தமிழ்னு கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு. சங்கத்தமிழ் தேய்ந்து சங்கடம் சரம் சரமாய், சரம் சரமாயின்னு அடுக்கடுக்கா தங்கச் சைவமும் தத்தளிக்கும் தமிழ்நாட்டில், தங்கச் சைவமும் தத்தளிக்கும் தமிழ்நாட்டில். அங்கம் குறையரசன் ஐயகோ அம்மனர்க்கே ஆதரவா. அவனை ஏன் அம்மனர்னா, இந்த வெளியே வரும்போது தடுக்கு சுற்றிட்டு வருவான். கோயிலுக்குள்ளே போயிட்டானா அதையும் அவுத்து போட்டுருவான். ஏன்னா அந்த தடுக்கில் பூச்சி போய் இதெல்லாம் வளர்ந்துருமா, பூச்சிகளெல்லாம் கொல்லக்கூடாதான். அதனால் உடம்புல ஒன்றுமே இல்லாமல் இருப்பதால் தான் அம்மனர். அந்த அம்மனங்கிற வார்த்தை தான் சமணர்னு ஆச்சோ என்னமோ. அம்மனர் அங்கம் குறையரசன் ஐயகோ அம்மனர்க்கே ஆதரவு. தங்கும் பரசமயம், இந்த நாட்டில் பரசமயம் வந்து தங்குகிறது. தங்கும் பரசமயம் தமிழ் பண்பு தலை தெறிக்கும், தலை தெரிச்சு ஓடுது தமிழ் பண்பு. வாடும் பாண்டி, வாடுகின்ற பாண்டி நாடு தேடும் அதை காப்பவனை. பீடும் பெருக்கு மிகு பிள்ளை திறம் அறிந்தே, பீடும் பெருக்கு மிகு பிள்ளை திறமறிந்தே தேடுவார் மங்கை தேன்பிள்ளை எங்கன்று. நாடியே இங்கு வந்தோம் நலம் இனி நமக்குத்தானே. மதுரை ஒற்றர்கள் கூற்றினை, மதுரை ஒற்றர்கள் கூறிய கூற்றினை உற்று உணரும் கவுனிய கன்றும். பிள்ளை பெருமானோ நம்ம பூமிக்கு வந்ததே இதற்காகத்தானோ, இந்த சமணத்தை மதுரையிலிருந்து அகற்றுவதற்காகத்தானோ. ஏன்னா அவருடைய பெயரே பரசமய கோளரின்னு பேர். பரசமய கோளரி, கோளரினா சிங்கம். அதாவது எதிர் சமயங்களுக்கெல்லாம் இவர் சிங்கமாக விளங்கினாராம். ஸோ மதுரையிலிருந்து இந்த பிள்ளைக்கு இப்போ ஒன்று 8 வயசு 9 வயசு இருக்கும். மதுரைக்கு போகிறார். மதுரைக்கு போகணும், கூப்பிடுறாங்க. பக்கத்தில் நம்ம நாவுக்கரசு பெருமான் உட்கார்ந்துருக்கிறார். இவருக்கு 8 வயசு, அவருக்கு 78 வயசு. 78 வயசு தகப்பன். இந்த பிள்ளை ஒருவேளை மதுரைக்கு புறப்பட்டு போயிருமோ என்னமோன்னு பதைக்கிறார். ஏன்னா சமணர்களால் பட்ட அடி இவருக்கு தான் தெரியும். இவர் என்னெல்லாம் படுத்துனாங்க நாவுக்கரசு பெருமானை. கல்லை கட்டி கடலில் போட்டாங்க. அதை கடைசியில் காலவாயில் கொண்டு போய் இந்த மனுஷனை உள்ளே போட்டு கதவை மூடி ஒரு வாரம் உள்ளே போட்டாங்க. வெளியே வந்தார், அது வேறு செய்தி. விஷம் கலந்த நஞ்சை தந்தார்கள். மண்ணுக்குள்ளே இவரை வந்து புதைச்சி தலையை மட்டும் வெளியே வச்சு யானையால் இடரச் செய்தார்கள். எல்லாத்துலேயும் தப்புனார்.
இறைவன் எல்லாவற்றிலிருந்தும் இவரை காப்பாற்றினான். கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு. நமச்சிவாயங்கிற பெயர் எல்லா அல்லல்களிலிருந்தும் எல்லா இடர்களிலிருந்தும் எம்பெருமானது பேரருள் நாவுக்கரசரை காப்பாற்றியது. வயதான பெரியவர் தாங்கிக்கிட்டேன், சின்ன புள்ள சமணர்கள் மோசமானவனுங்க, அவங்களால உனக்கு என்னவாவது தீது நடந்தால் என்னால் தாங்க முடியாதுப்பா, 8 வயசு பச்சை புள்ளை நீ அப்படின்னு பதறார். ஆனால் பிள்ளை பெருமான் எந்த பதற்றமும் இல்லாமல் புன்சிரிப்போடு உட்காந்துட்டு சொல்கிறாரு. நாவுக்கரசு பெருமான்கிட்ட பேசுகிறாரு. ஒற்றர்தம் கூற்றினை உற்று உணரும் கவுனிய கன்றும் பூமி வந்த பணி இதுவோ நிலம் வந்த செயல் இதுதானோ என எண்ணி சற்றே உறைவார். கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகிறார். என்ன பண்ணணும்னு தெரியல அவருக்கு, சின்ன பிள்ளை தானே. உடனாய அப்பரும் சமணர்களால் சண்பை சிசுவுக்கே, சண்பைனாலும் சீர்காழின்னு பேர், சண்பை சிசுவுக்கே ஊரு பயக்குமோ, ஊருன்னா தீங்கு, ஊரு பயக்குமோ. சில கொஞ்சம் இடரான வார்த்தைகளை ஏன் சேர்க்கிறேன்னா கொஞ்சம் தமிழ் இதனால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன புதிய வார்த்தைகளை தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்தலாமே அப்படிங்கிற எண்ணித்தான் சில தமிழ் வார்த்தைகளை. ஊருங்கிற வார்த்தை இன்னைக்கு இல்லை. சண்பைன்னு யாருக்கும் தெரியாது, சீகாழினாலே தெரியாது. சீகாழிக்கு 12 பெயர்கள். இதை நம்ம அங்கே பாண்டிய நாட்டில் போய் பார்க்கலாம். என பயந்து சண்பை சிசுவுக்கே ஊரு பயக்குமோ என பயந்து தந்தையன்பு பெருகவே பிள்ளையின் மதுரை பயணம் செல்லாது தடுத்திட யாது வழி என எண்ணி பேதலிப்பர், என எண்ணி பேதலிப்பர். மதுரை செல்வதோ மதுரையன் சிசுவே, மதுரை சிசுவேனா மதுரம்னா இனிமையான அர்த்தம். மதுரை செல்வதோ மதுரையன் சிசுவே, சூதுரை சமணர் சுற்றியும் உளரே, ஏதும் தீது உனை சூழுமோ அஞ்சுவேன் நடுங்குவேன் முதுரை கேட்பாய் வேண்டாம் மகவே. முதுரைனா வயசானவன், நான் சொல்ற உரை பேச்ச கேளுப்பா. முதுரை கேட்பாய் வேண்டாம் மகவே. தப்பான தடிச்சமணர் தவறே அவர் வடிவம், எப்பாதகம் செய்ய துணியும் எத்தர்கள் கூட்டம். தாங்க முடியல, ஏன்னா அத்தனையும் அனுபவிச்ச பெருமானவர்.
காஞ்சிபுரத்தில் பாடலிபுத்திரத்தில் இந்த சமணர்களால் மகேந்திர பல்லவனின் கூட்டத்தால் எவ்வளவோ கஷ்ட நஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்து இந்த பிள்ளையோடு இப்போ இருக்கிறார். தப்பான தடி சமணர் தவறே அவர் வடிவம், எப்பாதகமும் செய்ய துணியும் எத்தர்கள் கூட்டம். எப்போதும் போலின்றி இயங்கு கோளும் சரியில்லை, நேரமும் சரியில்லைப்பா, இயங்கு கோளும் சரியில்லை. இப்படி ஓர் பயணம் ஏனோ என் மகவே, இப்படி ஓர் பயணம் ஏனோ என் மகவே. சூழ் சமணர் கொடுமை கண்டவன் யானே, சூழ் சமணர் கொடுமை கண்டவன் யானே. சூழ்ந்து அவர் புரி சூட்சுமம் பலவே. தாழ்ந்த சைவமும் தலை நிமிர வேண்டும். சைவமும் தலை நிமிரணும்பா, என்ன செய்ய போற எனக்கு ஒண்ணுமே புரியலையப்பா. சைவமும் தலை நிமிரணும், அதுக்கு நீ போய்தான் ஆகணும். ஆனால் சமணர்களுடைய கொடுமை இப்படியெல்லாம் இருக்கே, நீ சின்ன பிள்ளையாச்சப்பா. ஆழ்ந்தே அலசுவாய் அருமுடிவு உனதே. யோசனை பண்ணுப்பா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். சம்பந்தர் சொல்றாரு பதிலுக்கு, பெற்றவள் மாணியின் பேரிடர். எங்க அம்மா மாணி அரசி, பெற்றவள் மாணியின் பேரிடர். நற்றவ குலச்சிறையின் தவிப்பு, நல்ல தவம் பொருந்திய குலச்சிறை அமைச்சரின் தவிப்பு. கற்றோம் சிவத்தை, நான் சிவத்தை படிச்சுட்டேன். கோள் நமக்கு ஏது? இந்த திருக்கோள்களெல்லாம் நமக்கு ஏது? நம்ம கோள்களெல்லாம் நமக்கு உண்டோ? கொற்றவன் கூணல் காணாது கடுகும். அங்கே உள்ள ராஜாவுடைய கூணலை நிமிர்ப்பேன். அப்பரே அஞ்சாதீர், அப்பன் அருள் நமக்கு உண்டு. அப்பரே அஞ்சாதீர், அப்பன் அருள் நமக்கு உண்டு. தப்பேதும் நடவாது நம் தமிழ் துணையுண்டு. தப்பேதும் நடவாது நம் தமிழ் நமக்கு உண்டு. எப்போதும் போல் சைவத்தின் ஏருடையான் அருள் உண்டு. சைவத்தின் ஏருடையான் அருள் உண்டு. ஏருடையான்னா காளை மேல் ஏறி வருபவன். ஏறுனா காளை. ஏறு தமிழ் உண்டு, ஏறு நடை யான் உண்டு. எப்போதும் போல் சைவத்தில் ஏறு நடை உண்டு, ஏறுடையான் அருள் உண்டு. முப்புறம் எரித்தான், முப்புறம் எரித்தான் முகநோக்கு நமக்குண்டு. முப்புறம் எரித்தான் முகநோக்கு, அவன் நம்ம பாலிப்பான், கவலைப்படாதீங்க அப்பரே, பெரியவரே, எங்கள் அப்பாவே, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்ப்பா. appar பெருமானே, நீங்கள் தான் பாண்டிங்க. யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் ஏமாப்போம் பிணியறியோம்னு பாடினது நீங்கள் தானே அப்பரே.
பதிகம் தந்த நும் திருவாயும் மனமும் கலங்குவதோ. நீங்கள் கலங்கலாம் ஐயா. யமனுக்கு அஞ்ச மாட்டேன், நோய்க்கு அஞ்ச மாட்டேன், கொரோனாவுக்கு அஞ்ச மாட்டேன், அதனால் வருகின்ற சாவுக்கும் அஞ்ச மாட்டேன். யாம் யாருக்கும் குடியில்லம், எந்த நாட்டை நாம் பிரஜையை நான் கிடையாது. இந்த உலகத்தில் இருந்தால் தானே கொரோனா. நான் செவ்வாய் கிரகத்து மனுஷன்.